Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அருகே ஓலைப்பாடி ஊராட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. முகாமில் சத்துணவுத்துறை சார்பில் ஊட்டச்சத்து உணவுகள், வேளாண்மை துறை சார்பில் வேளாண் கருவிகள், கால்நடைத்துறை சார்பில் கால்நடை ஊட்டச்சத்து உணவுகள், மகளிர் சுய உதவிக்குழுவினரின் கைவினைப் பொருட்கள் மக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டன. முகாமில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் கலந்து கொண்டு காட்சிப்படுத்தப்பட்டதை பார்வையிட்டு மக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி, இலவச வீட்டுமனை பட்டா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன், ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன், ஊராட்சி மன்ற தலைவர் விஜயபிரசாத் மற்றும் பல்வேறு துறை சேர்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.